சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் என் குழந்தைகளுக்காக ஒரு நல்ல விஷயத்தை கூறவே இன்று நான் வந்திருக்கிறேன். கேட்பாயா? உன் மன சுமைகளை எல்லாம் இறக்கி வைக்கும் பொன்னான நாள் இது. இனி நீ இன்பங்களை சுகமாக சுகமாக சுமக்கப் போகிறாய். ஆம் குழந்தையே, இதுவரையிலும் உன் மனதை பாடாய் படுத்தி கொண்டிருந்த மானத்தை அழுத்தி கொண்டு இருந்த சுமைகள் எல்லாம் சற்று இலகுவாகும். அந்த நாள் இது அலைக்கழிக்கப்பட்ட நாள். உன் மனம் இன்று முதல் சற்று அமைதியாகும். நீ தனிமையில் சிந்திய கண்ணீர் துளிகள் என்னை கலங்கடித்து விட்டது. உன் சுமையை இறக்கிவிட்டேன் மகளே. உன் வாழ்க்கைக்கான எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டதாக தானே அழுது கொண்டிருக்கிறாய். ஒரு கதவு கூடும்போது அதை விட சிறந்த கதவு ஒன்று திறக்கப்படுகிறது. அதனால் மூடிய கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை தவறவிட்டு விடாதே. இந்த மனித வாழ்வில் என்றும் மன மனித வாழ்வில் என்றும் நாணயம் போல் இருக்க இரு பக்கம் இருக்கும். ஆனால் அதில் ஏதோ ஒன்றில்தான் நமக்கென்ற தேவைப்படும் பக்கம் இருக்கும். நமக்கான இடம் வரும் வரை நாம் பக்கத்திற்காக காத்து கொண்டு தான் இருக்க வேண்டும். சர்வ நிச்சயமாக பக்கங்கள் மாறும், அந்த திசைகள் மாறும், உனக்கான காலம் வரும். சரி, இது நாள் வரையில் உன் வாழ்வில் துன்பத்தை மட்டுமா அனுபவித்து வருகிறாய்? இன்பத்தையும் அனுபவித்து இருக்கிறாய் அல்லவா? அவ்வாறு இன்பமான நேரங்களில் எதற்காக அப்பா எனக்கு இத்தனை சந்தோஷம், எதற்காக நான் இத்தனை இன்பமாக இருக்க வேண்டும் என்று யாரேனும் கேள்வி கேட்டிருக்கீங்களா? இல்லைத்தானே. துன்பம் வரும்போதே எதற்காக இத்தனை துன்பம், எதற்காக இத்தனை சோதனை, எப்பொழுது இது முடிவுறும் என்று கேட்கிறாய். உன் இன்பமான நாட்கள் ஒரு கணத்தில் துன்பமாக மாறியதை போன்றே இப்பொழுது நடக்கும் இந்த துன்பமான நாட்களும் ஒரே கணத்தில் இன்பமாக மாறும். இரண்டு நாட்களும் ஒரே கால அளவில் தான் இருக்கிறது. ஆனால் இன்பமான நாட்களை நீ சுகமாக கடந்தால்தான் அந்த நீளம் உனக்கு தெரியவில்லை. இப்பொழுது நீ இந்த துன்பமான நாட்களை கடக்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனாலும் நீ கடந்தாலும் நீ கடக்காவிட்டாலும் நாட்கள் தாங்க கடந்து போய்கொண்டு தான் இருக்கிறது. உனக்கான இன்பமான பக்கம் உன்னை நோக்கி நகர்ந்து கொண்டு தான் இருக்கிறது.
உனக்கான எல்லாவற்றையும் நான் சேமித்து வைத்து கொண்டு தான் இருக்கிறேன். நானாக தரும் வாயில் சற்று பொறுமையாக இருந்தாக வேண்டும். உன்னை விட்டு போன எதற்காகவும் கவலைப்படாதே. வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே. பதற்றத்தையும் விட்டுவிடும். தக்க சமயத்தில் உனக்கானதை உன்னிடத்தில் தருவேன். அந்த சமயத்தில் உன் மன சுமையெல்லாம் இறங்கி உன் மனம் இலகுவாகும். நான் உனக்காக தரப்போகும் இன்பங்களை நீ சுகமாக சுமக்கும் காலம் கூடிய விரைவில் வரும். நீ நினைத்தாற் போல் உனக்கு எதிர்காலம் அமையும். நீ இப்பொழுது செய்ய வேண்டியது எல்லாம் அமைதியாக இருப்பது மட்டுமே. நல்லதை நான் நடத்தி தருகிறேன். நீ அதை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டு இரு. அதுவே போதும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.